Y I T பாட்காஸ்டின் இன்னொரு வீடியோவுக்கு தான் வந்திருக்கிறோம். இது நாங்கள் Y I T அலுமினைஸ் கம்பெனிஸாக இருக்கட்டும், இங்கே எங்களோட டெக் எக்கோசிஸ்டத்தில் இருக்கிற ஆட்களாகட்டும், இவைகளோட அவையண்ட ஜேர்னி பற்றி கதைக்கிற ஒரு சீரீஸ். அதே மாதிரி இன்றைக்கு எங்களோட பாட்காஸ்டில் ஜாயின் பண்ணியிருக்க மிஸ்டர் நரேஷ், ஃபீஸ்டோண்ட ஃபவுண்டரும், அதே மாதிரி சர்வீஸ் பேஸ்ட் கம்பெனி, இப்படி ரெண்டு மூணு டெக் ரிலேட்டடான இனிஷியேட்டிவ்ஸை ஜெஃப்னாவில் இருந்து எடுத்துக்கொண்டு இருக்கிற ஒரு ஆள். ஸோ நாங்கள் இன்றைக்கு அவரோட கதைப்போம், என்ன மாதிரி அவர் ஸ்டார்ட் பண்ணினதுக்கான எண்ணங்கள் என்ன வந்தது, இப்போ எப்படி போகுது, ஃபியூச்சர் பிளான்ஸ் எப்படி, ஜெஃப்னாண்ட டெக் எக்கோ சிஸ்டம் எப்படி இருக்குது, இப்படி பல்வேறு விஷயங்களை பற்றி கதைப்போம். வாங்க. வணக்கம்.
வணக்கம். சரி,
இப்போ ஜெஃப்னால கனவேர் இருந்து கொண்டு டெக்கில் படிக்கணும், படிச்சுட்டு வெவ்வேறு இடங்களுக்கு போய் ஒர்க் பண்ணணும், அதே மாதிரி startup செய்கிறார்களும் இருக்கணும். ஜெஃப்னாவை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஏன் startup ஒன்று செய்யணும் என்று ஒரு ஐடியா வந்தது, எப்போ வந்தது?
ஓகே. ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யூனிவர்சிட்டி செய்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பு தான்.
கிளம்பு
எனக்கு வந்து கொழும்பு என்விரான்மெண்ட் வந்து பிடிக்கல. அதோட எங்களோட ஊரோட ஏதாவது செய்யணும், அடுத்தது இங்கே ஒரு ஏதாவது ஒரு பெட்டரான ஒரு பே பண்ணுற ஒர்க்ஸை வந்து பில்ட் பண்ணணும், ஒரு ஜாப்ஸை பில்ட் பண்ணணும்ன்றா எனக்கு அப்போலேருந்து இருந்தது. முதலாவது கொழும்பை விட்டு எப்படியாவது வெளியில் வந்துடணும், சொந்த ஊரோடைய. இப்போ எங்களோட வயசில் உள்ள எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புக்கு போனால் நல்ல சேலரி எடுக்கலாம். இப்போ ஜஃப்னாவில் அதே சேலரி பே பண்ணக்கூடிய கம்பெனிஸ் இருக்கான்னு சொன்னால் சரியான குறைவு. அப்போ நானே நினைச்சேன்னு சொன்னால் ஓகே, நானும் அந்த அளவுக்கு மேக் பண்ணணும், ப்ளஸ் என்ன மாதிரியே ஒரு கொஞ்சம் பேர் இப்போ டேலண்டாக இருக்கிற ஆட்கள் கொழும்புல வேண்டாம் ஊரோடு இருக்கிற ரெண்டு ஆட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து இங்கே பில்ட் பண்ணணும் ரெண்டு தான் வந்து முதல் இருந்தது எண்ணம் இருந்தது. அப்போ நான் யூனிவர்சிட்டி டைமில் ஒரு startup ஒன்று பில்ட் பண்ணினா அது வந்து ஃபெயில் ஆகிட்டது. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நான் என்னோட கம்பெனியில் வந்து யூனிவர்சிட்டி முடிச்சுட்டு ப்ராடக்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணி கொண்டு சைட்டால் ரிசர்ச் பண்ணி ஓகே என்னத்தை பில்ட் பண்ணினால் தேவை, என்னத்தை பில்ட் பண்ணினா மணி மேக் பண்ணலாம், என்னத்தை பில்ட் பண்ணினா ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலாம், சொசைட்டியில் உள்ள ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ட் ஆஃப் the டே வந்து ஒரு ஹெல்ப் பண்ணும் பிஸ்னஸுக்கோ அல்லது இன்னொரு ஆளுக்கு வந்து எப்படி ஹெல்ப் பண்ணக்கூடிய சாஃப்ட்வேர்ஸை வந்து கூட பில்ட் பண்ணுறது என்றது வந்து தான் வந்து முதல் எண்ணமாக இருந்தது. அதை வச்சு கொண்டு தான் நான் முதலாவது பில்ட் பண்ண வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Feasto. அது வந்து ஸ்மால் பிஸ்னஸஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஒரு அவன் வெப்சைட்டை வந்து வித்தின் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸில் வந்து பில்ட் பண்ணுறக்கூடிய சொல்யூஷன். இப்போ இதுதான் பேசிக். நான் ஏன் ஜாஃப்னால Jaffna ல பில்ட் பண்ணான்னு சொன்னால் ஊரோட இருக்கணுன்றது வந்து என்னோட முதல் இருந்த எண்ணம்.
ஊர்
ஆனால் இப்போ எனக்கு என்னென்னு சொன்னால் ஓகே ஜஃப்னாவிலேயே நாங்கள் பெரிய கம்பெனிஸை பில்ட் பண்ணலாம். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் எங்களுக்கு டேலண்ட் ஆக்சஸ் வந்து கொழம்புல இருக்கிற அளவுக்கு இருக்காது. அது மெயினாக சீனியர் டேலண்ட்ஸ். ஓகே, ஆனால் அது ஓவர் the period வந்து நாங்கள் ஒரு பெட்டரான கல்ச்சரை பில்ட் பண்ணி பெட்டரான எக்கோசிஸ்டத்தை பில்ட் பண்ணி வந்தோம்னு சொன்னால் அதுவும் நாங்கள் வந்து என்ன செய்யலாம்னு சொன்னால் எடுக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும் லாங் டேர்மில்.
ஓகே, அது சரி. இப்போ நீங்கள் சொன்னீங்க இதில் ஒரு விஷயம், பெட்டரான அந்த டெக் டேலண்ட்ஸை எடுக்க எல்லாமே இருக்கேன்.
இதை வச்சுக்கொண்டு எனக்கு ஒரு ஃபாலோ அப் கொஷன் இருக்குது. அப்படியாட்டா இங்கே Jaffna வில் நீங்கள் இந்த கம்பெனியை பில்ட் பண்ண தொடங்கி உங்களுக்கு இது ஒரு பிரச்சனையாக இருந்துச்சு. இது தவிர என்னென்ன பிரச்சனைகள் நீங்கள் ஃபேஸ் பண்ணினீங்க இங்கே வச்சுக்கொண்டு இப்படி ஒரு startup ஒன்றை ஸ்டார்ட் பண்ணணும் மாட்டேங்க, என்னென்ன பிரச்சனை மெயினாக ஃபேஸ் பண்ணினீங்க?
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெட்டரான டேலண்டரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து உள்ளுக்கு கொண்டு வரது அது ஒரு பெரிய பிரச்சனை. என்னென்னு சொன்னால் ரெண்டு விஷயம் இருக்குது. அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட சேலரியை மேட்ச் பண்ணுறது, அடுத்தது அங்கே மாதிரி ஒரு ஒர்க் பிளேஸை இங்கே பில்ட் பண்ணுறது வந்து இன்னும் கஷ்டம்.
இங்கே
என்னென்னு சொன்னால் அதுக்கு ஒரு இனிஷியல் காஸ்ட் முடியும், அடுத்து அந்த என்விரான்மெண்ட் அந்த ஸ்ட்ரக்சர் பில்ட் பண்ணுற ஒரு சீனியர் டேலண்ட் வேணும், அப்படியானது இருக்குது. ஆனால் எங்களை மாதிரி startups எடுத்துக்கோனீங்கன்னு சொன்னால் எங்கேயாவது ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்க, ஓகே எங்களை மாதிரி ஸ்டார்ட் அப்ஸோட ஒர்க் பண்ணணும்னு சொல்லி அவங்கள கொண்டு வந்து நான் அதான் வந்து முதல் செய்தான். அடுத்து எனக்கு இருந்த பெரிய சேலஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்வெஸ்ட்மெண்ட். ஓகே தானே? நீங்கள் இப்போ கொழும்புல ஒரு கம்பெனி ஒன்று எடுத்து இங்கே ஒரு கம்பெனி எடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இங்கே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கிறக்கான சான்சஸ் சரியான குறைவு. அங்கே அந்த கம்பெனியோட வந்து ஒப்படைக்கல எடுக்கிறாள் இல்லை, பட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து சரியான குறைவு. மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து அந்த எக்கோ சிஸ்டம். ஓகே தானே? இப்போ ஜாலைட்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்கோ சிஸ்டத்தை வந்து பில்ட் பண்ண ட்ரை பண்ணி கொண்டிருக்கோம்.
மெல்ல.
பட் கொழும்புல இருக்கிற அளவு எக்கோ சிஸ்டம், கொழும்புல இருக்கிற அளவுக்கு நாலேஜ் நாலேஜை வந்து அந்த சேர் பண்ணக்கூடிய அளவு எக்கோ சிஸ்டம், அடுத்தது எங்கெங்க பிள்ளைகள் பழைய கம்பெனியில் விட்டதுன்றதை வந்து சேர் பண்ணக்கூடிய எக்கோ சிஸ்டம் இருக்குன்னு சொன்னால் சரியான குறைவு. இதுகள் வந்து தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பெரிய ஒரு என்ன மாதிரி இருந்துன்னு சொன்னால் ஒரு பின்னுக்கு புஷ் பண்ணுற விஷயமா இருந்தது Jaffna ல ஸ்டார்ட் பண்ண.
சரி, இப்போ நீங்கள் Feasto பில்ட் பண்ணினது எங்களுக்கு தெரியும். இந்த Feasto பில்ட் பண்ணி இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகுது. இதுக்கு பிறகு இப்போ நீங்கள் இன்னொரு சர்வீஸ் பேஸ்ட் கம்பெனி வந்தீங்க. Jaffna இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச கணக்கு கம்பெனிஸ் இருக்குது. இப்போ இந்தியாவாக இருக்கட்டும், இல்லாட்டி யூரோப்பாக இருக்கட்டும், யூஎஸ்ஏ எல்லாமே இந்த ஒரு ஒரு ப்ராடக்ட் பேஸ் பண்ணி அதை மட்டுமே தான் இருக்கு. நாங்கள் பர்சனலாக முதல் கதை கேட்க நீங்கள் ப்ராடக்ட் பில்டிங்கில் தான் கூட இன்ட்ரெஸ்ட் காட்டுங்க. இப்போ ஏன் சர்வீஸ் கம்பெனி இங்கே தேவைப்பட்டது?
ஓகே, அது நல்ல கொஸ்டின்ஸ். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ராடக்ட்டை பில்ட் பண்ணி கொண்டு போய்க்கலாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கட்டத்தில் வந்து எனக்கு என்ன விளங்கினு சொன்னால் எங்களோட மார்க்கெட் அந்த எங்களோட எங்களோட ப்ராடக்டுடைய மார்க்கெட்டை ரீச் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்க்கெட்டிங் செய்யணும். மார்க்கெட்டிங் செய்கிறதுக்கு காசு வேணும்.
காசு.
ஓகே, ஸோ அப்போ அதை வந்து பெட்டராக வந்து நான் உள்ளே கொண்டு வரணும்னு சொன்னால் எனக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருந்தது. ஒன்று ஃபண்ட் ரைஸ் பண்ணணும், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நான் வந்து வேறு ஏதாவது மணியை ஜென்ரேட் பண்ணுறதுக்குரிய வழியில் வந்து பார்க்கணும். அப்போ நான் வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணேன். பட் எனக்கு வந்து அப்போக்குள்ளே கிடைச்ச அந்த ஃபண்டும் அவையில் கேட்ட இந்த ஈக்விட்டியும் வந்து எனக்கு ஒர்க் ஆகலை. அப்போ நான் யோசிச்சேன், ஓகே ஸோ எனக்கு தெரியும் இது வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பிசினஸை பில்ட் பண்ணி ட்ரெண்டில் பேரலாக ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து not a better way. But எனக்கு அப்போக்குள்ள அந்த ஆப்ஷன்ஸில் வந்து இது ஒரு பெட்டரான ஆப்ஷன்ஸாக இருந்தது இதுக்குள்ளே போகிறது வந்து. ஸோ இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் சர்வீஸ் பிஸ்னஸை பில்ட் பண்ணி அதுலேருந்து கேஷ் எடுத்து என்ன செய்யணும்னு சொன்னால் ப்ராடக்ட்டுக்குள்ளே போட்டு ப்ராடக்ட்டை வந்து க்ரோ பண்ணிக்கொண்டு இருக்கிறோம். ஸோ அதான் நாங்கள் செய்யறதுக்கான மெயின் ரீசன். அடுத்தது எனக்கு ஒரு ஒன் இயரில் வந்து ரியலைஸ் ஆனது இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னிடத்துக்கு கொண்டு போகணும்னு சொன்னால் நாங்கள் கணக்காக டெக்னிக்கலுக்கு எனக்கு எஃபர்ட் போடணும், மார்க்கெட்டிங் சைடு எஃபர்ட் போடணும். அப்போ அதுக்கு it take some time. எனக்கு அது வரைக்கும் வந்து சர்வை பண்ணணும், ஒரு பெட்டரான டீம் அண்ட் டேலண்டை பில்ட் பண்ணணும்னு சொன்னால் வந்து எனக்கு இருந்த இன்னொரு ஆப்ஷன்ஸ் தான் இந்த சர்வீஸ் பிஸ்னஸ்.
என்னென்ன வேஸில் இப்போ நீங்கள் டேலண்ட்டை ஃபைண்ட் பண்ண தொடங்கி இருக்கீங்களே? ஏன்டா இப்போ கிட்டத்தட்ட உங்களோட ஒரு டென் ப்ளஸ் டீமில் இருக்குது. அப்போ எப்படி ஃபில்டரேஷன் ஒர்க் பண்ணுது? ஏன்டா இப்போ இருக்க கணக்கு ஃப்ரெஷர்ஸுக்கு அந்த ஒரு கொஷன் இருக்குது. தாங்கள் அப்ளை பண்ணுற இடங்களில் கிடைக்குது இல்லை, தாங்கள் கணக்கைக்கு அப்ளை பண்ணுறோம், ஒரு நாளைக்கு ஐம்பதுக்கு அப்ளை பண்ணுறோம், ஆனால் அது கிடைக்குது இல்லை, என்ன வித்தி ஏன் கிடைக்குது இல்லை? அப்போ ஒரு startup founder இல்லாட்டி ஒரு ஏஜென்சி ஃபவுண்டராக உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் வர்ற சிவிஸில் இருந்தோண்டு எப்படி இங்கே இருக்க டேலண்ட்ஸ் அப்ளை பண்ணுது, என்ன ப்ரோசஸ் பண்ணுறீங்க?
ஓகே, ஸோ இது ஒரு நல்ல கொஷின். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆகல ஏர்லி ஸ்டேஜில் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் ரீச் பண்ணுறேன். நான் என்ன ரீச் பண்ணுறாங்களா நான் வந்து நான் எடுக்கிறது சரியான குறைவு. நான் தான் பெட்டர் டேலண்ட் வந்து இருந்தால் லிங்க்டின்லையா இல்லை ஏதாவது இடத்துல நான் பா நான் தான் போய் ரீச் பண்ணுவேன். அது என்ன மாதிரி என்ன சொன்னால் லாங் டேர்மில் ஒரு ட்ரஸ்ட் வந்து பில்ட் ஆகும். அது என்ன மாதிரி அந்த ட்ரஸ்ட் பில்ட் ஆகும்னு சொன்னால் அவையில் செய்கிற ஒர்க்ஸாக இருக்கட்டும், அவையில் இந்த போர்ட்ஃபோலியோ வந்து லிங்க்டின்ல தொடர்ந்து போஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அப்போ ஏதோ ஒரு ப்ரோக்ரஸ் வந்து காட்டிக்கொண்டு இருக்காங்க லாங் டேர்மில், அப்போ ஒரு ட்ரஸ்ட் பில்ட் ஆகும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா பெரும்பாலான ஃப்ரெஷர்ஸ் என்ன செய்றாங்கன்னு சொன்னால் இன்டர்ன்ஷிப் எதுன்னு சொன்னால் டூ மந்த்ஸ்க்கு முதல் சிவியை ப்ரிப்பேர் பண்ணி போட்டு அவசரப்பட்டு சில ப்ரொஜெக்ட்ஸில் எடுத்து போட்டு, நான் சொல்றது டெக்னிக்கலுக்கு டெக்னிக்கல் ரோல்ஸுக்கு அவசரப்பட்டு எடுத்து போட்டு ஜா பண்ணுறாங்க.
டெக்னிக்கல்
ஓகே தானே? அதில் வந்து அரவாசி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கேயாவது வந்து எடுத்து பொறுக்கி போட்டு திருப்பி செய்தால் தான் இருக்கும். ஓகே தானே? ஆனால் உண்மையாகவே ட்ரஸ்ட்டை பில்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஓகே தானே? அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியான டேலண்ட்ஸில் கூட பில்ட் ஆகும். இப்போ தொடர்ந்து இப்போ ஒரு செகண்ட் இயர்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு போர்ட்ஃபோலியோ ஒரு சின்ன ப்ரொஜெக்ட்ஸை பில்ட் பண்ணுறீங்களா, தொடர்ந்து இம்ப்ரூவ் பண்ணுறீங்களா, அதை பற்றி எழுதுறீங்க. ஓகே தானே? இப்போ நான் சில பேர் வந்து சி வரைக்கும் என்ன மாதிரி பார்ப்பேன்னு சொன்னால் ஓகே லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ல என்ன மாதிரி வந்து கோடை வந்து புஷ் பண்ணிக்கிறாங்க ஜிட்காப்பில், என்ன மாதிரி ஹிஸ்ட்ரி இருக்குது, என்ன ஆர்டிகல்ஸ் ஏதாவது எழுதியிருக்கிறாங்களா, என்ன மாதிரி நாலேஜ் ஷேர் செய்திருக்கிறாங்கன்னு சொல்லி. ஓகே தானே? ஒரு ஷார்ட் டேர்மில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வர ஒரு ப்ரோக்ரஸை காட்டுறாங்க வந்து லாங் டேர்மில் வந்து செய்வாங்களான்னு இல்லை.
ப்ரோக்ரஸ் காட்டுறோம்.
ஓகே தானே? They are just preparing for their internship. Okay தானே? லாங் டேர்மில் ஸ்கில்லை வளர்க்குறவங்க எடுக்கிறது தான் கம்பெனிக்கு பெட்டர். நான் அப்போ அப்படி தான் பார்ப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு ஒரு பொசிஷன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் more than three thousand C Vs வந்தது ஒரு இன்டர்னுக்கு. ஓகே தானே? More than three thousand C Vs.
புரியுது.
நாங்கள் என்ன மாதிரி ஃபில்டர் பண்ணினாங்கன்னு சொன்னால் சிம்பிளாக ஆட்டோமேஷன் செய்து எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜிட்கப்பில் வந்து எவ்வளோ காலத்துக்கு எவ்வளோ எவ்வளோ கோடை வந்து புஷ் பண்ணிக்கிறாங்க, அது என்ன மாதிரி இருக்குதுன்னு சொல்லி ஹிஸ்ட்ரி பார்த்து அதில் ஃபில்டர் பண்ணி போட்டு பேந்து சிவியை வச்சுக்கொண்டு ஓகே என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் இருக்காங்களா, என்ன மாதிரி போர்ட்ஃபோலியோ இருக்குன்றதை வந்து பார்த்து அதுக்கு பிறகு இன்டர்வியூ வச்சு எடுத்தாங்க. புது டேலண்ட்டுக்கு என்ன சொல்கிறேன்னு சொன்னால் கண்டினியூஸாக கன்சிஸ்டன்சி வந்து சரியான இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து இன்டர்னுக்கு ஃபர்ஸ்ட் டூ மந்த்ஸ்க்கு முதல் ஒன் மந்த்துக்கு முதல் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா சரியான கஷ்டம். அதுவும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில் சப்ளை கூட, ஃப்ரெஷர்ஸ் வந்து சரியான சப்ளை கூட. ஓகே தானே? சரியான கணக்கு ப்ரைவேட் இன்ஸ்டிடியூட்ஸ் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூட்ஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஆக்களை கூட்டிட்டாங்க வந்து இன்டேக் பண்ணுறது. அப்போ அவ்வளோத்துக்கு வந்து வெளியில் வந்து உங்களுக்கு வந்து பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கான்னு சொன்னால் இல்லை. அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் முட்டி மோதி தான் எடுக்கணும். அப்போ அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் தொடக்கத்துலேருந்தே ப்ரிப்பேர் ஆகணும். ஷார்ட் டேர்மில் ப்ரிப்பேர் ஆகி வந்து கஷ்டம். ஓகே, அதுதான் நான் எல்லா ஃப்ரெஷர்ஸுக்கும் சொல்லுவேன். அடுத்தது வந்து நீங்கள் உங்களை ஷோகேஸ் பண்ணணும்னு சொன்னால் யாருக்கும் ஷோகேஸ் பண்ணணும்னு சொன்னால் பெட்டரானவே இதுதான். ஓகே தானே? உங்களோட ஸ்கில்லை வந்து ஒன்றில் வந்து டீப்பாக பில்ட் பண்ணுங்க. அந்த பில்ட் பண்ண டீப்பாக பில்ட் பண்ண ஸ்கில்லை வச்சுக்கொண்டு போர்ட்ஃபோலியோவை ரெடி பண்ணுங்க. அந்த போர்ட்ஃபோலியோவை நீங்கள் என்னென்ன கம்பெனிக்கு போகணும் டார்கெட் பண்ணுறீங்களோ அதில் உள்ள கனெக்ஷன்ஸை கொடுத்து அவைகளுக்கு அடிக்கடி ஷோகேஸ் பண்ணுங்க. அடிக்கடி லிங்க்டின்ல போஸ்ட் பண்ணுங்க. அவையில உங்களோட கனெக்ஷனை வச்சு கொண்டு எழுதுங்க. அப்போ அவையில் பாப்பினம் ஓவர் the period trust build ஆகும். அப்போ இன்டர்ன்ஷிப் அல்லது உங்களுக்கு ஒர்க் வேணும் அவையில் ரீச் பண்ணுங்க. இப்போ they they already know you are doing something right. So அப்போ அவையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈஸி. ஒரு தெரியாத ஒரு ஆளை கொண்டு வந்து எனக்கு வந்து ரெஃபரலாக வாங்கணும்னு சொன்னால் கஷ்டம்.
ம் ஓகே.
அப்போ இதுதான் நான் எல்லாருக்கும் சொல்கிற அட்வைஸ்.
மெயினாக அவன் கனெக்ஷன்ஸையும் அவன் ஸ்கில்ஸை ஷோகேஸ் பண்ணணுமன்றது
ஷோகேஸ் பண்ணணும், லாங் டேர்மில் பில்ட் பண்ணி கொண்டு வரணும். ஒரு ஒன் மந்த் நீங்கள் ப்ரிப்பேர் ஆகி இப்போ இன்டர்னுக்கு வந்து எனக்கு வந்து இன்டர்நெட் தான்னு சொல்கிறது வந்து ஒர்க் ஆகாது.
இது. ஓகே.
நாங்கள் முதல்ல கதை கேட்க கொண்டு கதைச்சிருந்தாங்க இந்த ஜெஃப்னாலே தான் நீங்கள் கணக்கு சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணி. ஆனால் எனக்கு ஒரு கொஷின் இருக்குது. இப்போ இங்கே Jaffna பேஸ்டாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க சரியான குறைவு என்ன, அதால உங்களுக்கு ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சிருக்கா?
ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இந்த ஹையரிங்ன்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் இருக்குது. என்னென்னு சொன்னால் எங்கட கேஸில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பெட்டராக பே பண்ணுறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சில பேருக்கு வந்து என்ன என்ன இருக்கும்னு சொன்னால் ஓகே வீட்டோட இருந்து ஒர்க் பண்ணணும் அப்படியே நாக்களை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா உங்களுக்கு கொண்டு வரது ஈஸி. என்னென்னு சொன்னால் இப்போ Jaffna வில் ஒரு பே ஒன்று இருக்குன்னா அதை விட நான் கொஞ்சம் பெட்டராக பே பண்ணினா அந்த டேலண்ட் கொழம்புல இருக்க டேலண்ட்டை வந்து நாங்கள் இங்கே எடுக்கலாம். ஆக்சுவலி அது வந்து சம்டைம்ஸ் வந்து பேக் ஃபயர் ஆகும், சம்டைம்ஸ் வந்து பெட்டராக ஒர்க் பண்ணும். ஓகே, அதுதான் மெயினாக இருந்த ஒரு அனுகூலம். அதை விட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து எக்கோசிஸ்டத்தோட சேர்ந்து நாங்கள் க்ரோ ஆகிறது இன்னொரு அனுகூலம். ஓகே தானே? என்னென்னு சொன்னால் வந்து இப்போ ஒரு மச்சூரான எக்கோசிஸ்டத்தில் வந்து நாங்கள் ஒரு சிமால் லெவலில் ப்ளே பண்ணிக்குள்ள வந்து இன்னும் சரியான கஷ்டமாக இருக்கும் சில பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறது. அல்லது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி சொன்னால் இப்போ ஒரு எக்கோசிஸ்டத்துக்குள்ள வந்து ஒரு ஒரே சர்வீஸை ப்ரொவைட் பண்ணுற தௌசண்ட் கம்பெனிஸ் இருந்தால் ஒரு எக்கோசிஸ்டத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டேஸ்புரா வாலியோ அல்லது ப்ராஜெக்ட்ஸ் வரைக்குள்ள வந்து அது கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து சரியான குறைவு. ஆனால் எக்கோசிஸ்டத்தோட சேர்ந்து நாங்களும் பெருசாக வளர்றதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு டைம் வந்து நாங்களும் எக்கோசிஸ்டம் குறைக்குள்ள நாங்களும் சேர்ந்து க்ரோ ஆகும். அப்போ அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த லெவரேஜ் என்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட இருக்கும் தொடர்ந்து.
உங்கள்கிட்ட கூட இருக்கும்.
ஓகே
ஓகே, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் கம்பெனியாக ஸ்டார்ட் பண்ணாலும் இந்த கேள்வி, இப்போ ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்ன்றது ஒரு அஞ்சு வருஷம் எட்டு வருஷத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு ஒரு கேள்விப்படாத ஒரு ஒரு நீச்சாக தான் இருந்தேன்னு சொல்லணும். இப்போ சில வேளை நாங்கள் யூனிவர்சிட்டி படிக்கலாம் எங்களுக்கு ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரியும், டெக்னாலஜி தெரியும், ப்ராடக்ட் மேனேஜ்மெண்ட் ஒன்று இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த காலத்தில் ப்ராடக்ட் மேனேஜ்மெண்ட் ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்ன்றது ஒரு ஒரு என்னன்னு சொல்கிற கன பேர் சொல்கிற விஷயமா வந்துட்டு உங்களுக்கு எப்படி இந்த ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் அறிமுகமானது? உங்களோட முதலாவது ப்ராடக்டை டெவலப் பண்ண உங்களோட மைண்ட் செட் எப்படி இருந்தா, அதை என்னென்று இந்த ப்ராடக்ட் கண்டுபிடிச்ச நீங்கள் இதானே இந்த ப்ராடக்டாக வரப்போகுது?
ஓகே ஸோ இதுக்கு நான் இந்த சீனியர் ஞானகீதனுக்கு தான் வந்து thanks சொல்லணும். ஆக்சுவலி இப்போ வந்து அவர் ஒரு கம்பெனி ரன் பண்ணி கொண்டிருக்கார் க்ளவுட் ப்ராடக்ட்ஸ்னு சொல்லி. ஞானகீதன் தான் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் எனக்கு அறிமுகப்படுத்தினது. ஓகே, entrepreneurship, ப்ராடக்ட் ஒன்றை பில்ட் பண்ணி செல் பண்ணி we can make a money என்றது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அறிமுகப்படுத்தினது வந்து ஞானகீதன் தான். அப்போ எனக்கு இந்த ப்ராடக்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு முதல் நான் ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் அப்ஸில் வந்து ஞானகீதனோட ஒர்க் பண்ணேன். நாங்கள் என் பட்ச் கேர்ளால் நான் ஞானகீதன் மூணு பேரும் சேர்ந்து வந்து மெடிஸ்டி டாட் ஸ்பேஸ் என்று சொல்லி ஒரு medical documentation cloud based medical documentation platform வந்து பில்ட் பண்ணாங்க. ஆக்சுவலி அதை எங்களை எங்களால் ஸ்கேல் பண்ண முடியலை. ஆக்சுவலி ஃபெயில்ட், அது ஒரு ஃபெயில் ப்ராடக்ட். பட் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல கேன விஷயங்களை லேர்ன் பண்ணாங்க. எப்படி கஸ்டமர்ஸை போய் ரீச் பண்ணுறது, எப்படி ப்ராடக்ட்டை பில்ட் பண்ணுறது டீமாக. ஆக்சுவலி இது வந்து பார்த்தீங்கன்னா சரியான குறைவு யூனிவர்சிட்டி டைமில் உங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறது. ஆக்சுவலி நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட்ஸை ஒர்க் பண்ணுவீங்க, அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணுவீங்க. பட் ஒரு இடத்துல போய் பிச் பண்ணி ஒரு இடத்துல போய் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பிஸ்னஸ் போய் உங்களோட ஸ்டேக் ஹோல்டர்ஸோட கதைச்சு, ஆக்சுவலி நாங்கள் போய் டாக்டர்ஸோட கதைச்சு நாங்கள். ஓகே தானே?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்தில் போய் பிச் பண்ணினாங்க. ஓகே, அடுத்து ஜாலஜி ஹப்பில் வந்து பிச் பண்ணி ஃபைனலுக்கு போனாங்க. ஓகே, அடுத்து டீமாக சேர்ந்து பில்ட் பண்ணினாங்க. அடுத்து அந்த startup மைண்ட் செட் ஒரு sixteen hours seventeen hours work பண்ணணும்னு சொல்லி ஞானகீதரங்களை புஷ் பண்ணி ஒர்க் பண்ண வச்சது. அப்படியான விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு அந்த டைம் செகண்ட் இயரில் வந்து ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அந்த டைம் அதை என்ன நினைச்சேன்னு சொன்னால் என்ன இப்படி கஷ்டமாக இருக்கு கஷ்டப்படுத்துறான்னு சொல்லி நினைச்சேன். பட் ஓவர் the time வந்து நான் நினைக்கிறேன்னா ஆக்சுவலி அது ஒரு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா கிடைச்ச ஒரு பெட்டரான சான்ஸ் அந்த டைமில் வந்து. ஓகே தானே. அப்போ அதுக்கு அப்புறம் தான் நான் என்ன ஓகே அப்போ இப்படியான ப்ரொடக்ட்ஸ்ன்னு சொன்னால் அதை என்னத்தை பில்ட் பண்ணுறேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்பில் இருந்தால் டெக்னிக்கல் சைட் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுவேன். சேல்ஸாக இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சேல் பண்ணுறதுல மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுவேன். அப்போ இந்த முழு ஃபங்க்ஷனையும் லேர்ன் பண்ணணும்னு சொன்னால் இன்ன ரோலை செலக்ட் பண்ணணும். இல்லை ஒன்றில் நான் ஒரு ப்ராடக்ட்டை பில்ட் பண்ணணும், இல்லை இன்ன ரோலில் போனால் அதில் லேர்ன் பண்ணலாம். எனக்கு கிடைச்சி இந்த ப்ராடக்ட் மேனேஜ்மெண்ட். அப்போ அதை வச்சுக்கணும். என் ஃபர்ஸ்ட் ரோல் வந்து பார்த்தீங்கன்னா அசோசியேட் ப்ராடக்ட் மேனேஜராக என் ரோல் யூனிவர்சிட்டி முடிஞ்ச உடனே. அதுக்கு முதல்ல ஒரு ரெண்டு கம்பெனிஸில் வந்து ஏபிஎமாக ஒர்க் பண்ணேன் பார்ட் டைமாக. அப்போ எனக்கு அந்த அந்த கிடைச்ச அந்த அறிவு தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எனக்கு இந்த ப்ராடக்ட்டை பில்ட் பண்ணுற ஹெல்ப் ஹெல்ப் பண்ணினது. ஆக்சுவலி நான் ஒரு கோஃபவுண்டரை ஸ்டார்ட் பண்ணி தான் ப்ராடக்ட் மேனேஜ்மெண்ட்டுக்குள்ளே வந்தேன் நான். ஓகே தானே.
ஆ ஓகே
ஆக்சுவலி அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் ஃபங்க்ஷனில் உள்ள ஒரு நல்ல விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஜென்ரலிஸ்ட் வந்து வடிவாக ப்ளே பண்ணக்கூடிய ரோல். ஓகே தானே. இப்போ உங்களுக்கு ஒரு டெக்னிக்கலி நல்ல டீப்பான ரோல் இருக்குது, பிஸ்னஸ் சைட் வந்து அவ்வளோ ஐடியா இல்லை, சேல்ஸ் சைட் ஐடியா இல்லை, மார்க்கெட்டிங் சைட் ஐடியா இல்லைன்னு சொன்னால் it's hard to you know that play that role. Okay தானே, ப்ராடக்ட் மேனேஜ்மெண்ட் ரோல்.
ஓகே, அதாவது ஒன்றில் கூட.
யா ஆக்சுவலி அது ஒரு காம்படிட்டிவ் அட்வான்டேஜ்.
ஓகே
பட் வந்து உங்களுக்கு எல்லா பக்கம் ஐடியா, எல்லா பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கணும் என்ன நடக்குதுன்னு சொல்லி. என்னென்னு சொன்னால் நீங்கள் என்ன மாதிரி சொன்னால் ஒரு பிரிட்ஜ் மாதிரி நீங்கள் டிசிஷன்ஸ் மேக் பண்ணுவீங்க. ஒரு ஸ்ட்ராட்டஜி இப்படி தான் ப்ராடக்ட்டை கொண்டு போகிறோம் மார்க்கெட்டுக்கு, இப்படி தான் ப்ராடக்ட் இந்த டிரெக்ஷன்லாம் போகிறது வந்து உங்களுக்கு தெரியும். பட் நீங்கள் என்ன செய்வீங்கன்னு சொன்னால் இப்போ கன பேரை சேர்ந்து நீங்கள் ஒரு சரியான டிரெக்ஷனில் கொண்டு வர ஃபோர்ஸாக ஃபோர்ஸாக வந்து இருப்பீங்க. ஓகே தானே.
ம்
அப்போ அதுக்கு உங்களுக்கு அந்த எல்லாத்துலேயும் ஒரு ஜென்ரல் ஐடியா இருக்கணும். ஓகே தானே.
ஓகே,
ஸோ அப்போ அந்த ஐடியா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கட்டத்தில் நான் ஒரு ஜென்ரலிஸ்ட். ஓகே தானே. எனக்கு டீப்பான டெக்னிக்கலி எனக்கு டீப்பான ஐடியா இல்லை, ஹேண்ட்ஸ் ஒன்னா டீப்பான ஐடியா இல்லை, எனக்கு வந்து மார்க்கெட்டிங்கும் அந்த சைடு வந்து வடிவாக செய்ய தெரியாது. பட் எனக்கு என்ன தெரியுமாண்டா டெக்னிக்கலாக என்ன நடக்குது, ஓகே என்ன மாதிரி யா அண்டர்ஸ்டாண்டிங் அந்த ஒரு டி இன்ஜினியர்ஸோட போய் வந்து டிஸ்கஷன் பண்ணி பிரெயின் ஸ்டோம் பண்ணி கூடிய ஐடியா வந்து இருந்தது.
அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுமா?
ஓகே தானே. அது எனக்கு இன்னும் கொஞ்சம் வடிவாக படதடி விட்டேன்னா யாரை சொல்லுவேன்னு சொன்னால் த்ரீ ஆக்சிஸ் லேப்ல ரோஜன். ஓகே தானே.
ஆ ஓகே
அவராக என்ன இன்னும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்லுவாருன்னு சொன்னால் உனக்கு டெக்னிக்கல் நாலேஜ் காணாது, நீ லேர்ன் பண்ணணும். ஓகே தானே. இது காணா இதை வச்சுக்கணும்னு செய்யலாம்னு சொல்லி புஷ் பண்ணி விட்டது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா ரோஜன் தான்.
ஓகே. ஸோ இப்போ இதில் நீங்கள் சொல்லியிருக்க எனக்கு இன்னொரு கேள்வி வந்தது. நீங்கள் ஒரு ப்ராடக்ட் டெவலப்பராக ஒர்க், சாரி ப்ராடக்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு startup, product manager, startup இந்த இதில் போயிருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களா, அந்த ப்ராடக்ட் மேனேஜராக இன்னொரு இடத்துல இன்னொரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு வந்தது உங்களுக்கு கூட கை கொடுத்தேன்னா, இல்லாட்டி சப்போஸ் அதை ஒர்க் பண்ணாமல் நான் முதலே இந்த ப்ராடக்ட்டை ஸ்டார்ட் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் ஸ்கேல் பண்ணியிருக்கேன்?
நோ அப்படி சொல்லல. அது என்ன சொன்னால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை லேர்ன் பண்ணுறதுக்கு ரெண்டு வழி இருக்குது.
ம்
ஒன்று வந்து நீங்கள் போய் அடிபட்டு விழுந்தாலுமே லேர்ன் பண்ணலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ற ஆளுக்குள்ள ஒர்க் பண்ணிக்கலாம், பிடிச்சி பிடிச்சி ரைட்டான டேரக்ஷனில் வந்து உங்களை விட்டு கொண்டிருப்பார். ஓகே தானே.
ஓகே
எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஞானையோட சேர்ந்து போனது போய் அடிபட்டு பழகினது.
ரெண்டாவது பழகினது என்ன மாதிரின்னு சொன்னால் பிரசாந்த் வந்து பார்த்தீங்கன்னா three six life founder Prashanth already ஒரு six years seven years experience ஆனால் ஓகே தானே.
ம்
அவர் வந்து எங்களை சரியான டிரெக்ஷனில் ஓகே இது பிள்ளை இப்படி தான் செய்யணும், இப்படி தான் நான் செய்தேன், இப்படி தான் அடி வாங்கினான், இப்படி தான் இப்போ இப்போ செய்கிறேன் சொல்லி அந்த சரியான டிரெக்ஷனில் பிடிச்சி விட்டது. ஓகே தானே.
ஓகே
அந்த ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸும் இப்போ நான் ஹெல்ப் பண்ணுது. ஓகே தானே.
ஓகே
என்னென்னு சொன்னால் முதல் வந்து நான் வந்து ஓனாக லேர்ன் பண்ணதும் இருக்கும். இவையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் இயர்ஸ் செவன் இயர்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட வந்து மோர் தேன் டுவெல் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் அப்போ அவைகளோட ஒர்க் பண்ணிக்குள்ள வந்து இருந்த எக்ஸ்பீரியன்ஸ், அவையில் என்ன மாதிரி சில விஷயங்களை வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணினோம், அப்போ அதால் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, அடுத்தது ஓகே அவையில் வந்து அதை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறதால என்னென்ன விஷயங்கள் வந்து லூஸ் பண்ண, அப்போ அதை வந்து நான் என்ன மாதிரி வந்து ஃப்ளெக்சிபிளாக வச்சிருக்கணும்னு சொல்லி அந்த எக்ஸ்பீரியன்ஸுமே எனக்கு கிடைச்சது. அப்போ ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸுமே ஹெல்ப் பண்ணும். ஓகே தானே.
ஓகே கூல். இதில் இன்னொரு விஷயம் நான் கேட்கணும்னு நினைக்கிறது என்னென்னா, இப்போ இன்னொரு புது சர்வீஸ் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க, அதில் என்னென்ன சர்வீசஸ் இப்போ கொடுக்க தொடங்குறீங்க, அதை பற்றி ஒரு சின்ன
நாங்கள் வந்து எங்களோட Cogntix, எங்களோட சர்வீஸ் பேஸ் கம்பெனி, எங்களோட சர்வீஸ் பேஸ் கம்பெனி தான் இப்போ ரெவன்யூ கூட ப்ராடக்ட்டை விட.
ம் ப்ராடக்ட்
உண்மையாக சொல்லணும்னு சொன்னால் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு eight to eight lakhs to one million கிட்ட மேக் பண்ணி கொண்டு இருக்குது மந்த்லி. எங்களோட சர்வீஸ் பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் more than two million plus வந்து மேக் பண்ணி கொண்டு இருக்குது. ஓகே தானே. வித்தின் எயிட் மந்த்ஸில் நாங்கள் டூ மில்லியன் மந்த்லி ரெவன்யூ கோலை வந்து ரீச் பண்ணிதாங்க. அப்போ நாங்கள் மெயினாக என்ன யோசனை பண்ண சொன்னால் ஓகே வெப்சைட்ஸ் பில்ட் பண்ணுறாங்க, டிசைன்ஸ் நாங்கள் நாங்கள் பிளாட்ஃபார்ம் ஸ்பெசிஃபிக்காக விளையாடணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு ஒரு ஃபேஸ்புக் மாதிரி உண்டோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டெலிகம்யூனிகேஷன்ஸுக்குரிய பிராண்டுக்குரிய அவங்களோட எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுற பிளாட்ஃபார்ம்ஸாக அப்படி ஒன்றை பில்ட் பண்ணுறதுக்கு வந்து நாங்கள் டீம் வந்து ஸ்பெஷலைஸாக இருக்கணும். ரெண்டு சொன்னால் எங்களுக்கு Feasto ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து ஃபுல் ஃப்ளெக்ஸ்டாக பில்ட் பண்ணின எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று இருந்தது எங்களோட டீம்கிட்ட. அதை வச்சு கொண்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. பட் நாங்கள் மெயினாக செய்கிறது design and full fledged SaaS product development இவ்வளோ தான் செய்கிறோம்.
product development, அதுலேயும் நீங்கள் ப்ராடக்ட்லேயே நிற்கிறீங்க.
ப்ராடக்ட்லாம் நிற்கும். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெப்சைட், சிம்பிள் வெப்சைட்ஸோ அப்படியான சிஸ்டங்களை வந்து செய்கிற இல்லை.
ஓகே
அடுத்து வந்து நாங்கள் ஒரு பஃபரும் வச்சுக்கோம், இவ்வளோ இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு மேலே தான் எடுப்போம். ரெண்டாவது வந்து ஒரு பஃபரை வச்சுக்கொண்டே ப்ளே பண்ணுறோம்.
ஓகே இப்போ நீங்கள் இந்த சர்வீஸ் கம்பெனியும் தாண்டி இருக்கீங்க. இப்போ ரெண்டு ஒரே நேரத்தில் போகுது, எப்படி இதை மேனேஜ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது? இந்த கணக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஃபவுண்டர்ஸுக்கு இது ஒரு பிரச்சனையாக இருக்குது. வேணும்னா ஒன்றை மேனேஜ் பண்ணுறதுக்கே கணக்கு கிளையண்டோட கதைக்க வேண்டி இருக்கு, மார்க்கெட்டில் ரிசர்ச், எப்படி ரெண்டை மேனேஜ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்கு?
ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி இருக்குன்னு சொன்னால் கேலண்டரை வந்து பிரேக் பண்ணி வச்சுக்கணும். ஓகே தானே. ஆக்சுவலி அது என்னதுக்காண்டி சொன்னால் சேல்ஸ் காலுக்கு ஃபீஸ்டோட சேல்ஸ் கால்ஸ் இப்போ இப்போ என்னென்ன டைம் வந்து வரும் அதுனா அது ஸ்ரீலங்கன் டைமுக்கு பெரும்பாலும் வரும் கூட.
ம்
மற்றது வந்து கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டைம் வந்து அவங்களோட டைம் சோனுக்கு தான் வரும். கூட வந்து எங்களுக்கு எங்களோட சர்வீஸ் பிஸ்னஸுக்கு கிளைண்ட்ஸ் ஒருத்தருமே ஸ்ரீலங்கா கூட ஸ்ரீலங்கா நாங்கள் கிளைண்ட்ஸ் வச்சிருக்கோம் விரும்பல. வெளி ஸ்டேஜில் முழுத்தும் வெளி கிளைண்ட்ஸ் தான்.
ம்
ஸோ அப்போ அந்த அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு ஒர்க்காமல் அதை வந்து நான் கேலண்டரில் வந்து வடிவாக ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கேன். அடுத்து வந்து டீம் அண்ட் வரைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டீமை வந்து ப்ராப்பராக ஸ்ட்ரக்சர் பண்ணி வச்சுக்கேன். யார் வந்து ஃபீஸ்டோவில் ஒர்க் பண்ணுறது, யார் கொக்கனடிக்ஸில் ஒர்க் பண்ணுறது. அப்படி ஃபீஸ்டோவில் கொக்கனடிக்ஸில் டீம் ஃபீஸ்டோவில் ஒர்க் பண்ணணும்னா என்ன நடக்கும்னு சொன்னால் ஃபீஸ்டோவிலேருந்து Cogntix வந்து இன்வாய்ஸ் அடிக்கும் ஃபீஸ்டோக்கு இவ்வளோ வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறோம் வந்து இதுக்கு வந்து பேமெண்ட் செய்யணும்னு சொல்லி.
ஓகே
அப்போ ஃபினான்ஷியலாக சரி, டைம் டைம்ஸாக சரி, இல்லை டீமாக சரி, எல்லாமே வந்து ப்ராப்பராக பிரேக் பண்ணி வச்சுக்கேன். அப்போ அதில் வந்து எங்களுக்கு பிரச்சனை வரையில்லை. அடுத்தது எப்படியும் ஃபோக்கஸ் மிஸ் ஆகும். நீங்கள் ட்ரெண்டு நீங்கள் ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணுறதை எப்படியும் பிரேக் பண்ணி ரெண்டாக போய்க்கல எப்படியும் ஃபோக்கஸ் மிஸ் ஆகும். நான் பட் ஏழுமான வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோக்கஸ் பண்ண ட்ரை பண்ணுறேன். அது வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் எனக்கு தெரியும். இப்போ நீங்கள் ஃபீஸ்டோவில் தனியாக ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா என்ன நடக்கும்னு சொன்னால் வந்து நாங்களோட இடத்துல வந்து பேங்க்ரப்ட் ஆகிடும். ஓகே தானே?
ம் அது
அப்போ எப்படியும் வந்து பேலன்ஸ் பண்ணி கொண்டு தான் போகணும் நாங்கள். ஓகே, அப்போ நான் என்ன செய்யறேன்னு சொன்னால் ப்ராப்பராக இப்படியான விஷயங்களை வந்து ப்ராப்பராக வச்சிருக்கிறேன். அது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன எல்லாமே வந்து ஓகேயாக போய்க்கொண்டு இருக்குது. பட் கஷ்டம் தான் கம்பேர்ட் ஒரு ரன் ஒரு பிஸ்னஸை ரன் பண்ணுறதை விட ரெண்டு பிஸ்னஸை ரன் பண்ணுறது வந்து கஷ்டம் தான். பட் மேனேஜ் பண்ண பழகிட்டேன்.
மேனேஜ் பண்ண போனேன். ஓகே, இல்லை அந்த கஸ்டமர்னு சொல்லிக்க நான் கொண்டு இது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒன் இயர் ப்ளஸ் ஆகுது. இது வரைக்கும் நீங்கள் சந்திச்ச ஒரு பெரிய பிரச்சனை இல்லாட்டி ஒரு ஃபெயிலியர்ன்னு சொல்லக்கூடிய அதுலேருந்து என்னத்தை லேர்ன் பண்ணினீங்க? எல்லாருக்குமே ஓப்பனாக சொல்லக்கூடிய.
ஆக்சுவலி நான் நினைக்கிறேன்னு சொன்னால் அந்த ஃபெயிலியர் ஃபெயிலியர்ன்றது வந்து நான் என்ன வந்து வரையில்லை அந்த இடத்துக்கு நினைக்கிறேன்.
ஓகே, ஏதாவது ஒன்று இதாண்டி அட இங்கே இங்கே பிழை விட்டுட்டேனேன்னு யோசிச்ச இடம் ஏதாவது இருக்கு?
ஏன் அப்படி கணக்காப்பில் விட்டுருக்கணும். ஒரு நாள் அப்படி கணக்காக ஜோதிச்சிருக்கணும். ஒரு நாள் நைட் படுக்கைக்குள்ள வந்து அப்படி கணக்காக ஜோதிச்சிருக்கணும், இதை இப்படி செய்திருக்கலாம் அப்படி செய்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி. சில நடக்கும்னு சொன்னால் ஒரு ஒன் மந்த்ல செய்த ப்ராசஸ் வந்து ஒன் மந்த் கடந்த அப்புறம் தெரியும், ஓகே ஒன் வீக்ல வந்து செய்யக்கூடிய விஷயம் தான், அது இப்படி செய்தபடியா ஒன் மந்த்ல. அப்போ அது என்னன்னு சொன்னால் என்ன லேர்ன் பண்ணான்னு சொன்னால் ஓகே இது இப்படி செய்யக்கூடாதுன்றதை லேர்ன் பண்ணி நான் அதில். ஓகே தானே?
ஓகே,
அப்படியானது கணக்காக இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஸ்பொட் பண்ணி இப்படி தானு சொல்லல, அது கென டைம் இருக்குது. அப்படி வந்து நான் வந்து யோசிச்ச விஷயங்கள்.
யோசிச்ச விஷயங்க
இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா Feasto வந்து ஒரு மார்க்கெட் பிளேஸாக ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ எந்த சாஸ் ப்ராடக்டாக பிளாட்ஃபார்மாக பில்ட் பண்ணாங்க. இப்போ ஒரு சிங்கிள் ஸ்டோருக்கு வந்து சிங்கிள் ஸ்டோர், சிங்கிள் பிஸ்னஸுக்கு சிங்கிள் ஸ்டோர் என்ன மாதிரி முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா market place like like Uber Eats அப்படி ஒன்றா ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்குள்ளே தனியார் வேணுமென்னு சொன்னால் தனியார் பிஸ்னஸ் வந்து பிஸ்னஸ் செய்யலாம்னு சொன்ன மாதிரி கொண்டு வந்தாங்க.
ரெஜிஸ்டர்.
பட் லாங் டேர்ம்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒர்க் ஆகாதுன்னு சொல்லி அப்போ அப்படியான லேர்னிங்ஸ் கணக்காக இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு என்னென்னு சொல்ல வந்து ஃபெயிலியர்னு சொல்ல மாட்டேன்.
இன்னொரு கேள்வி என்னென்னா, இப்போ நீங்கள் YIT Accelerator ப்ரோக்ராமில் இருந்த நீங்கள், ஸோ இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ண, என்ன இதன் அது பற்றி ஏதாவது
ஓகே, நான் ஆக்சிலரேட்டர் ப்ரோக்ராமில் ஆக்சுவலி ரெண்டு தடவை இருந்தேன். ஆக்சிலரேட்டர் ப்ரோக்ராமில் வந்து ஒருக்கா இருந்தேன். startup எஜென்சியில் வந்து ரெண்டு தடவை இருந்தேன் நான் வைஐடின்னு. ஆக்சுவலி ஒவ்வொரு டைமும் நான் லேர்ன் பண்ணி கொண்டேன் என்னென்னு சொன்னால் ஆல்ரெடி பில் பண்ணி நாட்கள் வந்து தர ஃபீட்பேக் வந்து எனக்கு ஒரு பெரிய அளவு ஹெல்ப் பண்ணது. அது உண்மையாகவே ஒரு பெரிய விஷயம். என்னென்னு சொன்னால் தினம் நாங்கள் என்னோட வித் இன்னொரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்ல என்ன இடத்துக்கு போகணும், எந்த இடத்துல இருப்போம், ப்ராடக்ட் இந்த டிரெக்ஷனில் கொண்டு போனால் என்ன இடத்துல இருப்போம், டிரெக்ஷனை கொஞ்சம் மாத்திர என்ன இடத்துல இருக்கலாம் ரெண்டு வந்து அவையில் ப்ரிடிக்ட் பண்ணுறது வந்து நாங்கள் ப்ரிடிக்ட் பண்ணுறதை விட அக்யூரேட்டாக இருக்கும்.
இருக்குல்ல.
என்ன சொன்னால் they already proved, they already build the similar products. Okay, so அப்போ அது எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணினது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டிசிப்ளின் ஒன்று நான் பில்ட் பண்ணினான். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த startup Accelerator ப்ரோக்ராமுக்குள்ளால தான் ஒரு அக்கௌண்டிங் வந்து ப்ராப்பராக கொண்டு போகணும், ஃபினான்ஷியலாக வடிவாக பிளான் பண்ணணுமென்ற வந்து நாலேஜ் எனக்கு கிடைச்சது. ஓகே, ஸோ அதுக்கு வந்து நான் வைஐடிக்கும் வீக் நைட் டீமுக்கு வந்து கட்டாயம் வந்து thanks சொல்லணும். அவையில் ரெண்டு பேரும் சேர்ந்தா வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த டிசிப்ளினை வந்து நான் கொண்டு வந்தது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் என்னோட நான் ஒரு ஸ்ட்ரக்சராக தான் வச்சிருந்தேன். பட் இப்படி ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர் ஒன்று இருக்கும் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இப்படித்தான் இருக்கணும் இப்படித்தான் சொல்லி நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் எங்களோட ஓன் லேர்னிங்கில் வந்து ஒன்றை செய்து கொண்டு போவோம். பட் ஒரு பிஸ்னஸ் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி கவர்மெண்ட் ஒரு ஸ்ட்ரக்சர் ஒன்று இருக்கும், அக்கௌண்டிங் டேர்ம்ஸில் வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் ஒன்று இருக்கும். அந்த ஸ்ட்ரக்சர் வந்து கொண்டு வந்தது வந்து இந்த ஆக்சிலேட்டர் ப்ரோக்ராம் தான். ரெண்டு தான் எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்குறேன் இந்த ஆக்சிலேட்டர் ப்ரோக்ராம்களால்.
இப்போ அடுத்த கட்டமாக என்ன பிளான் இருக்கு? ஓகே, நெக்ஸ்ட் ஒரு ஆறு மாதத்துக்கு பிறகு நான் நரேஷை மீட் பண்ணிக்க என்ன பிளான்ல இருக்கலாம்?
Okay, six month plan, one year.
Six மந்தோ one year
Okay, so good question. So இப்போ எங்களுக்கு என்ன பிளான்னு சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்டிபிள் ப்ராடக்ட்ஸை வந்து ட்ரை பண்ணணும். ஓகே தானே? என்னென்னு சொன்னால் ட்ரெண்ட் விஷயம் வந்து இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு வேறு கண்ட்ரியில் உள்ள கிளைண்ட்டோட ஒர்க் பண்ண தான் தெரியுது. ஓகே, இப்படி ஒரு மார்க்கெட் இருக்குது, இப்படி ஒரு நிச் மார்க்கெட் இருக்குது, இப்படி ஒரு ப்ராடக்ட் அவங்களுக்கு தேவைப்படுதுன்னா அப்படி ஒரு அப்படி ஒரு மா மார்க்கெட் இருக்கிறதே எங்களுக்கு தெரியாத அவங்களோட கதைக்கும் வரைக்கும். ஓகே, ஸோ இப்போ நான் பார்க்க நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் எங்களுக்குள்ள இருக்கிற விஷயங்கள், எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வச்சு ஒரு டிசிஷன்ஸை மேக் பண்ணுவோம். அப்போ நான் இப்போ என்ன பார்க்குறேன்னு சொன்னால் ரெண்டு விஷயம். ஒன்று வந்து எங்களோட Feasto ப்ராடக்ட் ஓவர் பீரியட் வந்து க்ரோ பண்ணி கொண்டு போகணும். ரெண்டாவது கிளைண்ட்ஸுக்கு வந்து கொடுக்குற சர்வீஸை வந்து பெட்டராக கொடுக்கணும். மூன்றாவது விஷயம், நாங்கள் என்ன மல்டிபிள் ப்ராடக்ட்டை வந்து ட்ரை பண்ணணும். எனக்கு தெரியும் ஒரு கட்டத்தில் வந்து நாங்கள் சிங்கிள் ப்ராடக்ட்லாம் ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லி அந்த சிங்கிள் ப்ராடக்ட் எனக்கு என்னென்னு தெரியும் வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Multiple ப்ராடக்ட்டை வந்து ட்ரை பண்ணி கொண்டு இருக்கணும்.
multiple product.
அதுக்கு எனக்கு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கேஷ் ஃப்ளோ இருந்துகிட்டு இருக்கணும். அப்போ ரெண்டு விஷயம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ப்ராடக்ட்டை கூட ட்ரை பண்ணுறது, இப்போ ஆர்என்டிஸை வந்து செய்து பார்க்குறது, அது உண்டு. அடுத்து எங்களோட சர்வீஸ் பிஸ்னஸை வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆக்குறது, பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டிஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒன் இயர் பேக் சரியா எயிட் மந்த்ஸுக்கு முதல் ஓகே தானே Cogntix ஸ்டார்ட் பண்ணினாங்க. அப்போ எங்களோட டீம் வந்து நாலு மெம்பர் டீம். இப்போ எங்கள்கிட்ட வந்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்பது மெம்பர் டீம். ஃபெப்ரவரி மார்ச்சுக்கு பிறகு மார்ச் வந்து ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிட்டோம் சிக்ஸ் பீப்புளுக்கு. சிக்ஸ் பீப்புள் வந்து புதுசாக ஜாயின் பண்ணினோம். அப்போ மார்ச்சில் எங்கள்ட்ட இருக்க டீம் வந்து கிட்டத்தட்ட சிக்ஸ்டீன் செவன்டீன். நான் நினைக்கிறேன் இந்த இயரில் வந்து நாங்கள் எப்படியும் ஒரு டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ வந்து ஹிட் பண்ணிவிடுவோம் எங்களோட இப்போ இருக்கிற வந்து க்ரோத் ரேட்டுக்கு. ஓகே, ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து குரோ ஆகிக்கொண்டே போகணும். அடுத்து வந்து எங்களோட ஒரு பர்சனுக்கு ஒரு பர்சன் வந்து எங்களோட கம்பெனிக்கு வந்து என்ன சொல்கிறது ஜென்ரேட் பண்ணுற கேஷ் அதை வந்து எப்படி கூட்டுறது, எப்படி ப்ரொடக்டிவிட்டியை கூட்டுறது. ஸோ அப்படியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் புதுசாக யோசிச்சு கொண்டு என்ன மாதிரி செய்யலாம், என்ன மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணலாம், அடுத்து வந்து என்ன கிளைண்ட்ஸ் எப்படியான கிளைண்ட்ஸை வந்து கூட கொண்டு வந்து எங்களோட டொமைன் நாலேஜை வந்து வளர்த்துக் கொள்ளலாம் அப்படியானது.
இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ண உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு one and half years experience இருக்க புதுசாக ஒரு startup ஸ்டார்ட் பண்ணணும்னு நீங்கள் Jaffna பேஸ்டாக கொண்டு வர்ற ஆட்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு ஒரு விஷயம், இல்லாட்டி நான் இதை எக்ஸ்பீரியன்ஸ் உங்க இப்போ நீங்கள் சொன்னீங்களே மட்டாக்கள் என்ன பிழை விட்டுருக்கேன்னு கைட் பண்ணுற மாதிரி நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கைட் பண்ணக்கூடிய.
நான் சொல்ல போகிறது வந்து ஆகலும் முதலாக சொல்கிற ஃபோக்கஸ். ஓகே தானே? கன விஷயத்தை ஸ்டார்டிங்கில் உண்டா செய்ய கிடையாது. ஓகே தானே? நீங்கள் ஒரு பிஸ்னஸை பில்ட் பண்ணி போட்டு அதை வந்து ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து போட்டு எல்லாத்தையும் பிஸ்னஸ் okay, you are not Elon Musk. Okay தானே? நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து பேரலாக ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எனர்ஜி சரியான கூட வேணும் உண்டை புஷ் பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு என்னென்னு சொல்கிற வந்து ஒரு ரொக்கெட் தலையான அனுப்புற மாதிரி தான் ஏர்லி ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எனர்ஜி சரியான எனர்ஜி கூட வேணும். ஓகே தானே? என்னென்னு சொன்னால் உங்களுக்கு டீம் டைனாமிக்ஸ் ஒரு பக்கத்தில் இருக்கும், ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் இருக்கும், மார்க்கெட்டிங் இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் ஆன் the business வந்து வேறு வேறு விஷயங்களை வந்து மல்டி ஃபங்க்ஷன்ஸை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜ் பண்ண வேண்டி இருக்கலாம். அந்த டைமில் உங்களுக்கு கூட எனர்ஜி வேணும். அப்போ நீங்கள் இங்கே ஒரு பத்து விஷயத்தை பார்க்கணும், இன்னொரு இடத்துல ஒரு பத்து விஷயத்தை பார்க்கணும், இன்னொரு இடத்துல பத்து விஷயத்தை பார்க்கணும்னு சொன்னால் கஷ்டம். எனக்கு கன பேரை தெரியும் ட்ரை பண்ணி கொண்டிருக்காங்க வந்து என்னோட ஒர்க் பண்ணி போட்டு லீவ் பண்ண ஆக்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கன பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு growth வந்து சரியான சிறுநாயகருக்கு ரீசன்ஸ் வந்து அதுதான்.
கன விஷயத்தை வந்து ஏர்லி ஏர்லி ஒரே டைமில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கன விஷயத்தை நீங்கள் ஒன்றை ஸ்டார்ட் பண்ணி ஒரு கட்டத்துக்கு கொண்டு வாங்க, கொண்டு வந்துட்டு அடுத்ததுக்கு மூவ் ஆகுறது நல்ல. ஆக்சுவலி நான் இன்றைக்கு வாசிச்சம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்விச் ஃபவுண்டர், ஓகே தானே? அவர் என்ன சொல்கிறேன்னு சொன்னால் அட்லீஸ்ட் நீங்கள் டென் இயர்ஸுக்காவது ஒரு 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 விஷயத்தில் வந்து ஒர்க் பண்ணணும். அப்போ தான் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் அந்த லெவலுக்கு வந்து போகும். மினிமம் டென் இயர்ஸ், ஓகே தானே? அதே வந்து அது மார்க்கெட்டை பொறுத்து சில நேரம் அது டுவெண்ட்டி இயர்ஸ் தேர்ட்டி இயர்ஸும் போகலாம்.
Twenty years.
அது வந்து சரியான இம்பார்ட்டன்ட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபினான்சியல் டிசிப்ளின் என்னொண்டு, ஓகே தானே? நீங்கள் டீமுக்கு ஃபண்ட் பண்ணலாம், டீமுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம், ஓகே. ஆனால் வந்து ஃபினான்ஷியல் ஓகே இதுதான் இந்த இந்த இதுக்குரியது, இவ்வளோத்தை நான் மணியை மேக் பண்ணணும், அதை நோக்கி டீமை புஷ் பண்ணணும், நானும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு போகணும். அடுத்தது இன்னொரு விஷயம், ஏர்லி ஸ்டேஜில் வந்து எல்லாத்தையும் ஒரு ஒரு ஆள் செய்யணும்னு ஒரு ஆளை ஹேர் பண்ணணும்னு நினைக்காங்க, ஓகே தானே? இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபவுண்டர் மோடுன்னு சொல்லுவாங்க, ஓகே தானே? ஃபவுண்டர் மோடுன்னு என்னென்னு சொன்னால் வந்து ஏர்லி ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எல்லாத்தையுமே நீங்களே செய்யக்கூடிய ஒரு பொட்டன்ஷியலுக்கு வந்து வாரது, ஓகே தானே? அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும் ஆஃபீஸை, அடுத்த சேல்ஸை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவன்கிட்ட போய் பெரிய சேல்ஸை வந்து கதைக்கிறதா இருக்கட்டும், ஒரு நாளைக்கு எட்டு பத்து சேல்ஸ் கால்ஸை அட்டன் பண்ணி அதில் வந்து கன்வெர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், ஓகே தானே? எல்லாம் தொடக்கத்தில் வந்து லேர்ன் பண்ணுவாங்க. அது என்ன மாதிரி ஹெல்ப் பண்ணும்னு சொன்னால் இப்போ ஓவர் the period வந்து என்ன நடக்க போகணும்னு சொன்னால் நீங்கள் தொடக்கத்தில் வந்து ஒரு ஜென்ரலிஸ்டாக இருந்து போக போக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு ஃபவுண்டர் நீங்கள் க்ரோத்தில் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு போவீங்க. சிடிஓ வந்து டெக்னிக்கல் பார்ப்பேன், ஓகே தானே? மார்க்கெட்டிங் வந்து மார்க்கெட்டிங் அதில் பார்க்கும்.
Marketing.
நீங்கள் புது பார்ட்னர்ஷிப்ஸ், அடுத்தது வந்து க்ரோத்தில் தான் கூட கவனம் செலுத்துவீங்க. ஆனால் உங்களுக்கு என்ன தெரியணும்னு சொன்னால் அங்கே என்ன விஷயம் நடக்குதுன்றது தெரியணும் நாளைக்கு, ஓகே தானே? அப்போ அப் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏர்லி ஸ்டேஜில் வந்து போடுற எஃபர்ட், மல்டிபிள் விஷயம், மல்டிபிள் ஃபங்க்ஷன்ஸை வந்து லேர்ன் பண்ணுறது வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் லாங் டேர்மில். ஸோ அந்த இதையும் வந்து பார்த்துக்கொள்ளுங்க. இந்த மூணு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏர்லி ஸ்டேஜில் வந்து சரியான இம்பார்ட்டன்ட். ஆனால் கணவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து அதை வந்து சீரியஸாக எடுக்கிறேன்.
Thank you Naresh இந்த டாக்குக்கு. இது ஒரு இன்சைட்ஃபுல்லான டாக்ஸாக இருக்குமென்னு நினைக்கிறேன். பார்க்குற ஆட்களுக்கும் ஏதாவது ஒரு புது விஷயம் கிராப் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நரேஷ் இந்த சோஷியல் ப்ரொஃபைல்ஸ், லிங்க்டின் அப்படியானதை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். சப்போஸ் உங்களுக்கு எதுவும் ஃபர்தராக தெரிஞ்சு கொள்ளணும் இல்லாட்டி கைட் பண்ணணுமெண்டா please reach out to him. அவர் உங்களை ஹெல்ப் பண்ணுவார் நினைக்கிறேன்.
இருக்கிற டைமில் ஹெல்ப் பண்ணுவேன் கட்டாயம்.
இருக்கிற டை இருக்கிற டைமில் ஹெல்ப் பண்ணுவார். இதுதான் இந்த Y I T podcast day. So next month நாங்கள் இன்னொரு startup founder அல்லது எக்கோ சிஸ்டத்தில் இருக்கிற ஒரு ஆளோட கதைப்போம். நன்றி.
நீங்கள் ஒரு சிறு அல்லது நடுத்தர வியாபாரம் நடத்துபவரா அல்லது ஏற்கனவே ஒரு வியாபார முயற்சியில் ஈடுபட்டுள்ளீர்களா? Y G C accelerator மூலம் சர்வதேச ரீதியில் வெற்றி பெற்ற துறைசார் வல்லுநர்களின் வழிகாட்டலுடன் உங்கள் வியாபாரத்தை எப்படி விரிவுபடுத்தலாம் என்று கற்றுக்கொள்ளுங்கள்.